அதாவது எப்படியும் ஜெயிக்கணும், அதற்காக திமுக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகளை உடச்சி விடுறது, அதையும் தாண்டி பெருமளவுக்கு அப்பனாலும் தொகுதிகள்லாம் போயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட், வார வார ரிப்போர்ட் எடுத்து அதை வந்து எப்படி தொகுதியை மேம்படுத்தலாம், எந்த தொகுதியில் வீக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு அமைச்சருடைய ஒரு கடிதம், அதாவது 5 நாளைக்கு ஒரு தடவை வாட்ஸ்அப்பில் அனுப்பணும், தினமும் 7:30க்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து தகவலை சொல்லணும். என்ன தகவல்? வாக்காளர் விவரங்களை சேகரிக்கும் திமுக, தேர்தல் நேர கவனிப்புக்கு தயாராகும் பட்டியல், அன்புடன் எ.வ. வேலு அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொகுதி, அவருக்கு ஒரு 41 தொகுதி, அதுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கார். அந்த கடிதம். இன்னொரு பக்கம் பார்த்தா சிறுபான்மை ஓட்டு வங்கியில் ஓட்டை தடுக்கும் முயற்சியில் திமுக அரசு, பல்வேறு சர்ச்சுகளில் இப்போது விஜய்க்கு ஆதரவான பிரச்சாரம் ஒலிக்க தொடங்கிவிட்டது. இது ஒரு செய்தி. அதையும் தாண்டி கூட்டணி கட்சிகள் நெருக்கடி, குழப்பத்தில் திமுக. இது எல்லாம் வந்து திமுகவுக்கு இருக்கக்கூடிய சிக்கலை நம்ம சொல்லிட்டோம். குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாக்காளர் விவரங்களை கேட்கும் திமுக அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு உங்களிடம் ஸ்டாலின் இந்த ஓடிபி கேட்டது பெரிய அளவுக்கு சர்ச்சையாச்சு. அப்புறம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. அப்போ வாக்காளருடைய விவரங்கள் இன்னைக்கு வந்து திமுக இருக்கு. 1000 வாக்காளர்களுக்கு ஒருவர் அப்படிங்கிற வகையில் இன்னைக்கு திமுக நிர்வாகியை போட்டு பணிகள் வேகமாக முடக்கி விடப்பட்டுள்ளது. என்ன விஷயம்? ஒரு தொகுதியில் அந்த 1000 பேரில் நமக்கு ஓட்டு போடுறவங்க யார், என்ன கம்யூனிட்டி இருக்காங்க, என்ன வேலை பார்க்குறாங்க, நடுநிலையான வாக்காளரா, இப்படி எல்லாம் ஆராய்ஞ்சு வழிக்கு வர மாதிரி இருந்தாங்கன்னா வேற இடத்துக்கு மாற்றி போடுறவங்க இல்லை விஜய் கட்சிக்கு போடுற மாதிரி நிலைமையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க நமக்கு தெரிஞ்சிடும், பார்க்கும்போதே ஊரில் தெரிஞ்சிடும். அப்போ அவர்களுக்கான கவனிப்பு அதிகமாக இருக்கும். இன்னொன்று, கவனிச்சா நம்ம ஆட்கள் வந்து ஒரு ஆள் கவனிச்சாங்கன்னா அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போடுவோம், மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ சிந்தாமல் சிதறாமல் பெரிய அளவுக்கான வாக்குகளை அறுவடை பண்ணணும்னு திமுக நினைக்குது. அண்மையில் நடைபெற்ற எம்பிக்கள் கூட்டத்தில் கூட அரசியல் புரசலாக இது பற்றி பேசப்பட்டது. அதையும் தாண்டி திமுக கிட்ட பேசும்போது அவங்க ஒரு கணக்கு சொல்கிறாங்க. என்ன கணக்கு சார்? கடைசி இப்போ வந்து விஜய் ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகும் சார், இப்போ வந்து விஜய்னு எல்லாம் சொல்கிறாங்க, மக்கள் கூட்டம் கூடும். நல்லா யோசனை பாருங்கள். நீங்கள் பழைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் இப்போ விஜயகாந்த் அவர்கள் 2006 வந்து மதுரையில் கூட்டம் போடும்போது பெரிய எழுச்சி, பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறாரு, ஐயா வேணாம் அம்மா வேணாம்னு பெரிய அளவுக்கு பண்ணார். அப்போ மக்கள் அவங்கள கவனிச்சாங்க. ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் என்ன நடந்தது? திமுக அதிமுக போட்டியாக அது மாறிச்சு. ஏன்னா அப்படிதாங்க மாறும். அதனால் இந்த தடவையும் நம்ம என்ன கணக்கு போட்டுட்ருக்கோம், கடைசி நேரத்தில் இப்போ அமித்ஷாவும் எடப்பாடியும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒன்றிணைந்து பணியாற்றணும். நயினார் நாகேந்திரன் ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் போக போகிறாரு, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போயிட்டாரு. அதுவும் இல்லாமல் இப்போ அமித்ஷா வருவார், மோடி வருவார், பிஜேபியில் இருக்க தலைவர்லாம் வருவாங்க, ஒரு பக்கம் அண்ணாமலை போவார், எப்படியும் டிடிவிலாம் அவங்க கூட்டணி கூட்டு வந்துருவாங்க, அவரு ஒரு பக்கம் போவார். அப்போ இங்கே